Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து இந்த மூணு பொருளையும் சேர்த்து இன்றைக்கி ஒரு சூப்பரான face pack வந்து ரெடி பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் முகத்தில் எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் சூப்பராக வந்து ரெடி பண்ணி கொடுக்கும். அதுக்கு வந்து நம்ம சேர்த்துக்கிற பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டீஸ்பூன் வந்து வெந்தயம், ஒரு டீஸ்பூன் வந்து பாசி பயிர், ஒரு டீஸ்பூன் வந்து நம்ம அரிசி, பச்சரிசி இருந்தால் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நம்ம சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற அரிசி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மூணையுமே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நைட்டு வந்து ஊற வச்சிடணும். காலையில் நீங்கள் face pack வந்து போடுறீங்க அப்படின்னா நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சு அந்த தண்ணியும் நல்லா பாருங்கள், வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி எடுத்துக்கணும். ஊற வைக்கிறப்ப இந்த மாதிரி நல்லா ஊறிடும் பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம ஒரு பேஸ்ட் மாதிரி பண்ண போகிறோம். நல்லா உங்கள் முகத்தில் எந்த ஒரு பிரச்சனையும், மங்கு மங்குக்கு வந்து இந்த வெந்தயம் ரொம்பவுமே ஹெல்ப் பண்ணும். ரொம்ப அந்த கரை கரையாக இருக்கிறது எல்லாத்தையும் நல்லா எடுத்து நல்லா பிரைட்னஸ் கொடுக்கும். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த முகப்பருக்களெல்லாம் வராமல் நல்லா தடுக்கும். அரிசி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முகத்தில் எந்த ஒரு ஆயில் தன்மை இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனை இருந்தாலும் நல்லா கிளியர் பண்ணி தரும். பாசிப்பயிறு சொல்லவே தேவையில்லை, கலரை வந்து செம்மையாக நம்மளுக்கு தக்க வைக்கும். இந்த மூணையும் நம்ம ஒன்றா சேர்த்து இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு face pack வந்து ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இப்போ அளவாக இந்த தண்ணி விட்டு தான் நீங்கள் அரைக்கணும், வேறு தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. இந்த மாதிரி வந்து நீங்கள் போட்டுட்டு அளவாக ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும் தண்ணி விட்டு இதை நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். இது ஃபுல்லாக வந்து அப்படியே எடுத்து போட்டுக்கோங்க. இந்த தண்ணியே வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு. நல்லா பாருங்கள், இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி ஆயிடுச்சு. எப்போவுமே நல்லா வந்து ஊற வச்சுருங்க. ஊறினா தான் நல்லா இந்த மாதிரி நம்மளுக்கு பேஸ்ட்டாக கிடைக்கும். இப்போ இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு திக் பேஸ்ட்டாக எடுத்துக்கணும். ரொம்ப தண்ணி விட்டிங்கன்னா ரொம்ப தண்ணி மாதிரி ஆயிரும். அதனால் வந்து அளவாக வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு டீஸ்பூன் வந்து அள ஆவரேஜாக வந்து ஊற வச்சிங்கன்னா நம்மளுக்கு இந்த அளவுக்கு பேஸ்ட்டு கிடைக்கும். இது வந்து நீங்கள் பாடி ஃபுல்லாகவே நீங்கள் ரெடி பண்ணி போடலாம். நல்ல ஒரு கலரிங் கொடுக்கும். எந்த ஒரு சரும பிரச்சனையாக இருந்தாலும் நல்லா ரெடி பண்ணி தந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு சூப்பராக க்ரீம் ரெடி ஆயிடுச்சு. ஏன்னா இந்த அளவுக்கு வந்து நீங்கள் ஊறினா தான் நம்மளுக்கு அந்த பேஸ்ட் மாதிரி வந்து நல்லா கிடைக்கும். அந்த பாசிப்பயிர் வந்து அந்த அளவுக்கு நம்மளுக்கு முகத்தை நல்லா வெள்ளையாக்கி கொடுக்கும். வெந்தயம் நம்ம சேர்த்துருக்கிறதுனால இங்கே பார்த்தீங்கன்னாவே தெரியும் எந்த அளவுக்கு அந்த பா பேஸ்ட்டு சூப்பராக ரெடியாக இருக்குன்ட்டு. ஊறினா மட்டும்தான் இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக நைட்டே வந்து ஊற வச்சுருங்க. இப்போ இது எப்படி நம்ம முகத்துக்கு அப்ளை பண்ணலாம் அப்படி ஸ்டெப் அண்ட் ஸ்டெப்பாக பார்க்கலாம். இப்போ இதை ஓரமாக வச்சிடலாங்க. இப்போது நம்ம இந்த எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, மீதி தண்ணி இருக்குது பாருங்கள். இந்த அரிசி, பாசிப்பயிறு, வெந்தய தண்ணியை இப்போ நம்ம முகத்தில் வந்து நம்ம அப்ளை பண்ணுறோம். அதுக்கப்புறம் ஒரு ஸ்க்ரப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம இது வந்து ஃபேஸ் வாஷ் பண்ண போகிறோம். இப்போ இது எப்படி பண்ணலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். ஒரு தக்காளி ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதை பாதியாக வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதில் வந்து கொஞ்சமாக சர்க்கரை வந்து சேர்த்துக்கோங்க.
இது தக்காளியில் நீங்கள் இந்த மாதிரி போட்டு ஸ்க்ரப்பிங் பண்ணிங்க அப்படின்னா நல்லா வந்து அந்த முகத்தில் இருக்கிற அழுக்கு எல்லாத்தையும் எடுத்துரும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த face pack வந்து போட்டிங்க அப்படின்னா நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இப்போ இதை பாதி தக்காளி வந்து நம்ம எடுத்தாச்சு. இப்போ இது உரமாக இருக்கட்டும். இப்போ எப்படி அப்ளை பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். எப்போவுமே ஸ்க்ரப்பிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் face pack வந்து போட்டால் நல்லா ரிசல்ட் கிடைக்கும். சில இதுக்கு வந்து கண்டிப்பாக பண்ணிட்டு தான் போடணும். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த தண்ணி இருக்குது இல்லைங்களா, அதை வந்து வேஸ்டேஜ் பண்ணாமல் அதில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்கும். நேச்சுரலாகவே நம்ம அரிசி தண்ணியை வந்து முகத்தை கழுவிட்டு வந்தாலே உங்களுக்கு முகம் வந்து நல்லா பிரைட்னஸ் கொடுக்கும். இப்போ வந்து இந்த வெந்தயம், பாசிப்பயிறு, அரிசி மூணும் சேர்ந்த தண்ணி வந்து நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். ஃபஸ்ட்டு வந்து இந்த காட்டன் துணியில் நனைச்சிட்டு முகத்தை நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. முக சுருக்கத்தையெல்லாம் நல்ல ஒரு சூப்பராக வந்து ரெடி பண்ணி கொடுங்க. வயசான தோற்றத்தை முகத்தை வந்து காமிக்கவே காமிக்காது. எப்போவுமே இளமையாக நம்மளுக்கு வச்சுக்கோ அப்படின்னா இந்த face pack வந்து ரொம்பவுமே நல்லா ஹெல்ப் பண்ணும். எந்த ஒரு மங்கு வந்து பார்த்திங்கன்னா உடனே உங்களுக்கு ரிலீவ் ஆகணும் அப்படின்னா இந்த மூணையும் சேர்த்து நம்ம போடுறப்ப மங்கு பிரச்சனையே இருக்காது. இதை தொடர்ந்து ஒரு மூணு நாள் மட்டும் பயன்படுத்தினீங்கன்னாவே போதும், நல்லா வந்து ரிசல்ட் கிடைக்கும். இப்போ தான் லைட்டாக வந்து அந்த மங்கு ஆரம்பிக்குது அப்படின்னா இது ஆரம்பத்திலே இப்போ இதை வந்து போட்டுட்டு வாரத்தில் ரெண்டு நாள் வந்து போட்டுட்டு வந்திங்கன்னா மங்கு சுத்தமாக வராதுங்க. இந்த மாதிரி நல்லா மங்கு இருக்கிற இடத்துல நல்லா இப்படி தேய்ச்சி கொடுங்க. அவ்வளோதான். இப்போ வந்து நல்லா தேய்ச்சி கழுவியாச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா நல்லா வந்து தேய்ச்சாச்சு. இப்போ நல்லா முகத்தை கழுவிட்டு அதுக்கப்புறம் ஸ்க்ரப்பிங் வந்து பண்ணிக்கலாம். இப்போ முகத்தை நல்லா கழுவியாச்சுங்க. இப்போ கழுவுனதுக்கப்புறம் இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கிற தக்காளியை சர்க்கரையை சேர்த்து நல்லா லைட்டாக ஒரு சைடு இருந்து அப்படியே நல்லா மசாஜ் கொடுங்க. கண்டிப்பாக அந்த தக்காளி சர்க்கரை சேர்த்து நீங்கள் ஸ்க்ரப்பிங் பண்ணுறப்போ முகத்தில் நல்ல ஒரு பிரைட்னஸ் கொடுக்கும் பாருங்கள். நல்லா அப்ளை பண்ணுறப்பே தெரியும் அந்த மங்கு. இப்போ இந்த இடத்துல மங்கு இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி நல்லா கொடுங்க. இந்த மாதிரி வந்து அந்த சர்க்கரையை போட்டு நீங்கள் கொடுக்குறப்போ நல்லா ஸ்கின்ல இறங்கி உங்களுக்கு அந்த அழுக்கெல்லாம் வெளியே சூப்பராக எடுத்து கொடுக்கும். அதுக்காக தான் இந்த ஸ்க்ரப்பிங் வந்து போடுறது. இந்த மங்கு பிரச்சனை இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த face pack வந்து போடுங்க. நல்லாவே ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த மாதிரி வந்து பண்ணினீங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட்டு.
அவ்வளோதான். இந்த மாதிரி வந்து ரெண்டு நிமிஷம் பண்ணிவிட்டு இப்போ முகத்தை கழுவிட்டு வந்துடலாங்க. கழுவிட்டு அதுக்கப்புறம் இந்த face pack வந்து எப்படி போடலான்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ பாதி வந்து ஒயிட்னஸ் ஆயிடுச்சு பாருங்கள். இந்த ரெண்டும் வந்து மிக்ஸ் பண்ணி போடுறப்பவே உங்களுக்கு வந்து ரொம்ப நல்ல ஸ்கின்னு நல்ல ஒரு சூப்பராக அழுக்கெல்லாம் எடுத்துருச்சு. இந்த மாதிரி ரெடி பண்ணதுக்கு அப்புறம் தான் நீங்கள் வந்து face pack வந்து போடணும். இப்போ வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற ஃபேஸ் பேக்கை இந்த மாதிரி ப்ரெஷ் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை நிறையா பேர் அக்கா ப்ரெஷ்ஷில் தான் போடணுமான்னு கேட்குறீங்க. ப்ரெஷ்ஷில் தான் போடணும்னு அவசியம் இல்லை இல்லைங்க, நீங்கள் கையிலேயே வந்து போடலாம். நான் வந்து இருக்கிறதுனால எடுத்து போடுறேன். சப்போஸ் உங்களுக்கு இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து பாருங்கள், இப்போ நான் கையில் போட்டு காமிக்கிற பாருங்க, உங்களுக்காகவே கையிலேயே போடுறேன். கையில் போட்டு நீங்கள் நல்லாவே வந்து மசாஜ் கொடுக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கும் பேஸ்ட்டு. ஏ கொஞ்சம் கொஞ்சமாக கையில் எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு முகத்தை நல்லா தொடச்சிருங்க. தொடச்சிட்டு போடுங்க. ஈரமாக இருக்குது, ஈரமாக இல்லாமல் நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் போடுங்க. இது நீங்கள் கழுத்து, கை கால் எல்லா பாடிஸ் ஃபுல்லாகவே இது நீங்கள் போடலாம். நல்லா கலரிங் கொடுக்கும். இது சும்மா லைட்டாக போட்டாலே போதும், நல்லா வந்து பிடிச்சிக்கும். இங்கே பாருங்கள், ஒரு டீஸ்பூன் போட்டு ஊற வச்சிங்கன்னா பாடி ஃபுல்லாக போட்டு நீங்கள் குளிச்சுக்கலாம். அந்த அளவுக்கு வந்து நல்லா க்ரீம் வந்து கிடைக்கும். நல்லா இந்த மாதிரி வந்து மசாஜ் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு ஒரு இருபது நிமிஷம் நல்லா காய விட்டுருங்க. இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் நீங்கள் கழுவுனீங்க அப்படின்னா உங்கள் முகம் வந்து அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இதை தொடர்ந்து நீங்கள் ஒரு மூணு நாள் நாலு நாள் வந்து வாரத்தில் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பண்ணுங்கள். அந்த மாதிரி பண்ணுறப்போ அந்த மங்கு இருக்கிற இடம் தெரியாமல் போயிருங்க. மங்கு மட்டும் இல்லாமல் கண் கருவளையம், முகம் வந்து சுருக்கம். சில பேர்த்துக்கு இங்கெல்லாம் சுருக்கு சுருக்கமாக இருக்கும், உதடு சிரிச்சாங்கன்னா இந்த நேரம் சுருக்கம், வயசான தோற்றம் மாதிரி கிடைக்கும். அந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா முகத்தை வந்து நல்லா டைட்னஸ் பண்ணி கொடுக்கும். டைட் பண்ணி கொடுக்குறப்ப அந்த சுருக்கமெல்லாம் உங்களுக்கு தெரியாது. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த பாசிப்பயிறு செம்மையாக கலரிங் கொடுக்கும். கலர் வந்து நிரந்தரமாக நம்மளுக்கு ஸ்கின் கலரை ரொம்ப ஒரு சூப்பரான ரிசல்ட்டு கொடுக்கும். வெந்தயம் நாளடைவில் அந்த மங்கே வராமல் நல்லா ஒரு மங்கு எடுத்து கிளியர் பண்ணி கொடுக்கும். இப்போ நான் சொன்ன மெத்தடில் ட்ரை பண்ணிங்க அப்படின்னா நல்லாவே ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். இப்போ பாருங்கள், நான் கழுவிட்டு வரேன், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பார்த்திங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு வந்து நல்ல ஒரு சூப்பரான ரிசல்ட்டு கொடுத்துருக்கு அப்படின்ட்டு. செம்மையாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இதை நீங்கள் கழுவுறப்ப என்ன ஆகுதுன்னா, அந்த ஷாம்பு போட்டால் தலையில் வழுக்கும் இல்லையா, அந்த மாதிரி நல்ல ஒரு வழுவழுப்பான ஒரு சூப்பரான ஸ்கின்னு. கண்டிப்பாக இதை வந்து சூப்பராக வந்து நான் பாருங்கள், நான் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே கழுவிட்டேன் இல்லையா. நீங்கள் வந்து இருபது நிமிஷம் வெயிட் பண்ணி நீங்கள் கழுவி பாருங்கள். மங்கு இருந்துச்சு அப்படின்னா இருபது நிமிஷம் கண்டிப்பாக ஊற வைங்க. டோட்டலாக வந்து ஒரு மூணு நாலு நாள் ஒரே வாரத்தில் உங்களுக்கு சூப்பரான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நிறையா பேர் வந்து இந்த கருவளையத்துக்கு, அதுக்கப்புறம் வந்து முக சுருக்கத்துக்கு, அப்புறம் மங்குக்கு எல்லாத்துக்கும் ஒரே வீடியோ வேணும்னு கேட்டிருந்தீங்க. இந்த மூணு பொருளையும் சேர்த்து போட்டிங்க அப்படின்னா எல்லா தெருவுக்கும் ஒரே பிரச்சனையாக இது வந்து முடியும். சூப்பராக ரிசல்ட்டும் கொடுக்கும். இது தொடர்ந்து நீங்கள் ஒரு வாரம் வந்து ட்ரை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா நல்லாவே ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். பாய்.